SU-75 Checkmate ரஷ்யாவோட ரெண்டாவது ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னு சொல்லலாம். இந்த SU-75 Russia இப்போ அஃபிஷியலாக பேட்டன் பண்ணியிருக்காங்க. அப்படி பேட்டன் பண்ணதில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நிறைய மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் கிடையாது. இந்த SU-75 நேட்டோவுக்கு செக் வைக்கிற மாதிரியும் அமெரிக்காவோட முக்கிய நிறுவனமான போயிங், F-22 Raptor இந்த மாதிரி பல விமானங்களுக்கு செக் வைக்கிற விதமாக தான் இந்த விமானம் உருவாக போகுதுன்னே சொல்லலாம். அப்படி அந்த பேட்டன்ட்டில் என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை ரஷ்யா குறிப்பிட்டிருக்காங்க, உண்மையிலேயே SU-75 இந்த அளவுக்கு கேப்பபிள் ஆனதான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ரஷ்யாவோட நியூஸ் மீடியா ஏஜென்சியான டாஸில் ஒரு ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்களோட SU-75 செக்மேட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பேட்டன் பண்ணிட்டோம். இது அவங்க என்னன்னு சொல்லி பேட்டன் பண்ணியிருக்காங்கன்னா, a single engine tactical aircraft with reduced radar signature. இந்த கேட்டகரி கீழே தான் இந்த SU-75 விமானத்தை இந்த ரஷ்யாவை சேர்ந்தவங்க பேட்டன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இதோட ஃபியூவலேஜுக்கும் ஒரு முக்கியமான இடத்த இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஒரு விமானத்தை பேட்டர்ன் பண்ணுறப்போ அதை ரெண்டு பாகமாக பிரிப்பாங்க. ஒன்று ஃபியூசலேஜ் பேஸ் பார்ட், இன்னொன்று ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட்னு சொல்லிட்டு. இதை ஏன் இப்படி ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்கன்னா, ஒரு விமானத்துக்கு மிக முக்கியமானது, அதில் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்துக்கு மூணு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லலாம்னா, முதல்ல இதோட ஏரோடைனமிக்ஸ், அடுத்ததாக இதோட ஸ்டெல்த் கான்ஃபிகரேஷன்ஸ், மூணாவதாக இதில் எந்த அளவுக்கு ஃபியூல் கெப்பாசிட்டி இருக்கும் இன்க்ளூடிங் அதோட ரேஞ்ச், அது மட்டும் இல்லாமல் அதில் யூஸ் பண்ண போகிற ஆயுதங்கள். இது எல்லா கேட்டகரியுமே ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. முதல்ல சொல்லப்பட்ட இந்த ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட். இந்த ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட்ன்றது இந்த விமானங்களோட நடுப்பகுதி தெரியும். அதாவது இந்த விமானங்களோட இன்டர்னல் வெப்பன்ஸ் பேயும் இதோட ஃபியூல் பேஸும், அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களோட ரெண்டு ரெக்கையும் எந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுதோ இதை தான் இந்த ஃபியூசலேஜ் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபியூசலேஜ் பார்ட்லேருந்து முன்னாடி இருக்கிறது ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட். இந்த ஃபியூசலேஜ், அதாவது இதுலேருந்து இதுக்கு பின்னாடி அந்த டெய்ல்ஸ் எல்லாமே ஃபியூசலேஜ் பேஸ் பார்ட்டில் வரும். முதல்ல இந்த ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட்டில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இதோட ஏரோடைனமிக்ஸ் ரொம்பவே இம்ப்ரூவ்டாக இருக்குது. ஏன்னா இந்த விமானமானது அதிகபட்சமான வேகத்தில் போகிறப்போ அதோட ஸ்டெல்த் கோட்டிங்ஸ் கொஞ்சம் கூட உறிஞ்சி கீழே விழுந்துடக்கூடாது. இது வேகம் அதிகமாக அதிகமாக இந்த விமானங்களோட டெம்பரேச்சருமே அதிகமாகும். அப்படி டெம்பரேச்சர் அதிகமாச்சுன்னா அது நிறைய IR மிசைல்ஸ்க்கு இந்த விமானத்தை காட்டி கொடுத்துரும். இந்த விமானமானது அழிக்கப்படும். ஸோ அதுலேயும் கவனம் செலுத்தணும். அதுக்காக இதோட ஏரோடைனமிக்ஸில் ரொம்பவே நிறைய சேஞ்சஸை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருந்து வர ரேடார் அலைகள் இந்த விமானத்து மேலே பட்டு ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகாமல் மல்டிபிள் ஆங்கிள்ஸில் இந்த ரேடாரோட அலைகள் கீழே இருந்து வர்றதை வெவ்வேறு விதத்தில் டிஃப்ராக்ட் பண்ணி விடுற மாதிரி இதோட அமைப்பு இருக்கும். இதுதான் இந்த விமானத்தோட ஃபியூசலேஜ் ஹெட் பார்ட்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக இந்த விமானத்தோட ஃபியூசலேஜ் பேஸ் பார்ட். இந்த விமானத்தோட கேட்டகரியும் அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தோட கெப்பாசிட்டியுமே முடிவு பண்ணுறது இந்த ஒரு இடம் தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட விமானத்தோட ஒரு முதுகுத்தண்டு பகுதினே இந்த இடத்த சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு விமானம் ஐந்தாம் தலைமுறை விமானன்றது எந்த வகையில் வருது, அது ட்வின் சீட்டர் கேட்டகரியில் வருதா இல்லை சிங்கிள் சீட்டர் கேட்டகரியில் வருதா, அதில் எந்த வகையான ஆயுதங்கள் உபயோகப்படுத்தணும், அதில் எந்த விதமான எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணணும், அதில் எந்த விதமான இன்ஜின் உபயோகப்படுத்தணும் முதற்கொண்டு எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் ஒரு கால்குலேஷனுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த ஃபியூவல் டேங்கோட சைஸ் பெருசாக பெருசாக அந்த விமானத்தோட சைஸுமே பெருசாகணும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ் பண்ணணும். ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் பொதுவாகவே வெளியில் எந்த ஒரு ஏவுகணையும் எந்த ஒரு ஆயுதத்தையும் வைக்க மாட்டாங்க. இது எல்லாமே இந்த பெல்லிக்கு உள்ளே இருக்க இன்டர்னல் வெப்பன் பேல தான் வச்சுருப்பாங்க. இந்த விமானத்தை உருவாக்குறப்பவே இந்த ஆயுதங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த விமானத்தில் ஒரு சில மாறுதல்கள் ஃப்யூச்சரில் பண்ணுற மாதிரியும் தான் கணக்கு பண்ணி எல்லா நாடுகளுமே விமானத்தை உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த ரஷ்யன்ஸ் இந்த இடத்துல மிகப்பெரிய மூவாக என்ன ஒன்று பண்ணியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்க மிசைல்ஸை பெரும்பாலும் இந்த விமானங்களுக்கு யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தனியாக முன்னாடியே இந்த விமானத்துக்கான கேரக்டரிஸ்டிக்ஸையும் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் முன்னாடியே டிக்ளேர் பண்ணிவிட்டு இந்த விமானத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நம்ம இதுக்கான ஆயுதங்களை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விமானத்தோட ஃபியூசலேஜில் அதிகப்படியான கான்சன்ட்ரேஷனை செலுத்தியிருக்காங்க. ஏன்னா F-22 ராப்டாராக இருக்கட்டும், F-35ஆக இருக்கட்டும், இது ரெண்டுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் தான். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே ரேஞ்சுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த விமானத்தோட இன்டர்னல் ஃபியூவல் கெப்பாசிட்டி அந்தளவுக்கு கம்மின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனை இந்த SU-75க்கு வந்துடக்கூடாது. இது தனியாகவே போயிட்டு ஒரு பேஸ் மேலே தாக்குதல் நடத்திட்டு அதுவாகவே திரும்ப அதோட ஹோம் பேஸ்க்கு ரிட்டர்ன் வர அளவுக்காவது அதுக்குள்ள ஃபியூல் ஸ்டோரேஜ் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் பார்த்து பார்த்து இந்த அளவுக்கு நிறைய வேலைகளை பண்ணியிருக்காங்க. F-22 ராப்டார்ஸில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால, F-35லையும் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால நிறைய நாடுகள் F-35 வாங்குறதுக்கு இந்த SU-75 வந்ததுக்கப்புறம் மேபி யோசிக்கலாம். ரஷ்யாவுக்கு எதிராக இருக்க நாடுகள் F-35 வாங்கினாலும் ரஷ்யாக்கான நட்பு நாடுகளும் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னால் இந்தியா, சைனா, ஈரான் இந்த மாதிரி நிறைய நாடுகள் ரஷ்யாவோட ஆயுதம் வந்தால் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் நம்மளோட இந்தியா கூட நம்மளே நமக்கான 5th gen ஏர்கிராஃப்டை ரெடி பண்ணணும்னு இருந்தாலும் SU-75ன்றது கம்மியான ரேட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுமே அந்த ஆர்டரை பிக் பண்ணுவோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மோஸ்ட் கேப்பபிளான ஃபைட்டர் ஜெட் தான் இந்த SU-75ன்றது. இந்த வகையில் இந்த விமானங்களோட இந்த ஃபியூசலேஜ்ன்றது இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால அது இந்த விமானத்தோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டிஸுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டான பவரை இந்த விமானங்களோட என்ஜின்ஸால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்படி இந்த விமானங்கள் தேவைப்பட்ட பவரை ப்ரொடியூஸ் பண்ணுச்சுன்னா அதிக பவர் உள்ள ரேடாரையும் அதிக பவர் உள்ள எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸ் எல்லாத்தையுமே இந்த விமானங்களில் நம்மளால் இண்டக்ட் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் மேலே இந்த விமானங்களால் ஃப்ளைட் கண்ட்ரோல் சாஃப்ட்வேர்ன்றதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் இன்டியூஸ் பண்ணிட்டோம்னா இந்த விமானமானது அன்மேன்டு மோட்லேயும் பறக்க முடியும், கிட்டத்தட்ட ஒரு ட்ரோன் மாதிரி. இந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன்ஸை ரஷ்யன்ஸ் ஏன் இதில் பண்ணியிருக்காங்கன்னா, கின்சால் மிசைலை இந்த விமானம் கொண்டு போகிற மாதிரி எப்படியாச்சும் இதை ரெடி பண்ணிடணும், ஒரு சில ஆல்ட்ரேஷன்ஸை இந்த மிசைலில் பண்ணால் இந்த விமானத்துக்குள்ளே இது பொருந்துன்ற நிலமையில தான் இந்த ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை 5th ஜென்லேயும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரஷ்யா கிட்ட நிறைய விமானங்கள் இந்த கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைலை லான்ச் பண்ணுறதுக்கு இருக்குது. ஆனால் அது எல்லாருமே 4th generation fighter jets தான். இந்த விமானங்களானது இந்த மிசைலோட உள்ளே போகிறப்பவே எதிரி நாடு ரேடார்களுக்கு இப்படி ஒரு விமானம் இப்படி ஒரு மிசைலோட வந்துட்டு இருக்குன்றது ஈஸியாக தெரிஞ்சிடும். அந்த விமானத்தை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருவாங்க.
ரஷ்யாவுக்கு ஒரு முதல் அடி அடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். ஆனால் அதுவே ஒரு 5th gen ஏர்கிராஃப்டில் இந்த மாதிரி ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை நீங்கள் கொண்டு போகணுன்றதை ஜஸ்ட் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்கள். கண்ணுக்கே தெரியாமல், அதாவது ரேடாரில் ஒரு விமானன்றதே தெரியல, அப்படி ஒரு விமானம் உங்களோட நாட்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல், யாராலையும் இன்டர்செப்ட் பண்ண முடியாத ஹைப்பர்சோனிக் மிசைலை உங்களோட நாட்டுக்கு மேலே லான்ச் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா அது உங்களோட நாட்டுக்கு எவ்வளோ பெரிய அழிவை ஏற்படுத்துன்றதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சு தான் ரஷ்யன்ஸ் இந்த விமானத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி ஒரு விமானத்தை நாங்கள் ரெடி பண்ணியே தீர்வோன்னுட்டு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்கன்னே சொல்லலாம். ஒருவேளை இந்த கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைலை உள்ள மவுண்ட் பண்ணுற மாதிரி உங்களால் மாடுலேட் பண்ண முடியலனாலும் கண்டிப்பாக இந்த FCS வச்சு ரஷ்யன்ஸ் இந்த கின்சால் மிசைலை எக்ஸ்டர்னல் ஹார்ட் பாயிண்ட்ஸ்லையாவது அட்டாச் பண்ணிட்டு இந்த விமானம் மூலியமாக கொண்டு போயிட்டு தாக்குதல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் இந்த விமானங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது ரஷ்யன்ஸ்க்கு பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா 50-50 சான்சஸ்னு சொல்லலாம். இந்த 50-50 சான்சஸ் எதுக்குன்னா 100% ரஷ்யன்ஸால் ஒரு விமானத்தை, ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியும். ஆனால் அந்த விமானத்தை இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டிஸோட, இந்த அளவுக்கு கெப்பாசிட்டிஸோட இந்த கின்சால் மிசைலை ஒரு 5th gen aircraft கொண்டு போகிற மாதிரி ரெடி பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். இந்த இடத்துல தான் இந்த 50-50 சான்சஸ்ன்றது வருது. மேபி இதில் ரஷ்யன் சக்சீட் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக 5th gen ஏர்கிராஃப்டில் பெஸ்ட்டு வெப்பன்ஸை வச்சிருக்க நாடாக ரஷ்யா தான் இருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக ரஷ்யன்ஸால் இந்த SU 75 கூட இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை சேர்க்க முடியுமான்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.